எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. என்னடா இது உலக நடிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து கண்டிப்பாக சொல்லணும் போல். ஸோ லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பா புழுகு மூட்டை பூர்ணிமானா சும்மாவா, வேற லெவலில் அப்படின்ற மாதிரி. ஸோ அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணது, அதாவது தினேஷ் அண்ட் மணி அண்ட் விஷ்ணு பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அன்ஃபேராக வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ தினேஷ் கிட்ட அதை வந்து பேசினாங்க. தினேஷும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிளாரிட்டி கொடுத்துட்டார், இது வந்து இப்படி தான் அந்த கேம் நான் வந்து ஆடிட்டு இருக்கேன். ஸோ இந்த கேம் படி வந்து நம்ம யாரை வேணாலும் வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ரூல்ஸில் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இது வந்து இண்டிவிஜுவல் கேம் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் எக்ஸ்பிளேஷன் கொடுத்தோன்னே அவங்க கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுட்டு விஜயவர்மா கிட்ட வந்து போயிட்டு வேற மாதிரி வந்து சொன்னாங்க. அதாவது இது எனக்கு தப்பாக தான் தெரியுது, என்னதான் இருந்தாலும் நீங்கள் அவுட் ஆகிட்டீங்கன்னா வெளியே வந்து சேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே எங்கே அர்ச்சனா தப்பு பண்ணாங்க அப்படின்னா, மாயாவும் பூர்ணிமாவும் சேர் தான் பண்ணிட்டு இருந்தாங்க, சரிங்களா? அவங்க உள்ளே இருந்தே சேர் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்படி ஆடு அப்படி ஆடு அப்படின்ற மாதிரி. அதை வந்து அஸ் ரெஃப்ரியாக வந்து கேட்கல. வெளியே இருந்து தினேஷோடைய சவுண்ட் அதிகமாக இருந்தனால அர்ச்சனாக்கு அது மட்டும் கேட்டுச்சு, அதனால கேட்டாங்க கரெக்டாக. ஸோ அவங்களுக்கு இருந்தாலும் ஒரு டவுட் இருக்குது. இப்போ தினேஷோட கிளாரிட்டியும் வந்து கேட்டிருக்கு. பட் அவங்க மைண்டில் வந்து அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்காங்க, என்ன நடந்துச்சு, அப்போ கண்டிப்பாக நம்ம கேட்டு ஆகணுமே, ஒருவேளை நம்ம தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அனலைசேஷனுக்கு வந்து கேட்குறாங்க. அது வந்து எனக்கு மாற்று கருத்து இல்லை. பட் ஸ்ட்ரைட்டாக தினேஷ்க்கு இருந்து அந்த கிளாரிட்டி கொடுத்துட்டாரு, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்ன அவங்க ஒரு கேம் ஆடுறாங்க, என்ன தூக்குனாங்க. ஸோ நான் யார் ஜெயிக்கக்கூடாதோ அவங்களுக்காக நான் ஒரு இன்புட்ஸ் கொடுத்தேன் அப்படின்ற அவர் தரப்பில் ஒரு நியாயம் வந்து சொன்னார். தினேஷ் எல்லாத்துக்கும் ஏன் பிடிக்காம அவருக்கு போகும் அப்படின்னா, அவர் வந்து அக்ரஸிவாக கேம் ஆடுறாரு. இதுதான் கேம், நான் இப்படி தான் ஆடுவேன், நீ என்ன அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன் அப்படின்ற அந்த ஒரு கேம் ஆடுறதுனால மக்களுக்கு வந்து ஐயோ நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும், நம்ம வந்து அமைதியாக இருக்கணும், நல்லவனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில பேர் நினைப்பாங்க. அது தப்பு கிடையாது, அவங்களுடைய பாயிண்ட். இவர் கொஞ்சம் ஆட்டம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து அர்ச்சனாவுக்கு சொன்னோடனே அர்ச்சனாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்கு. ஸோ ஒரு பக்கம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன், பூர்ணிமா, மாயாவால் ஏற்றுக்கொள்ள முடியல டிஃபீட்டை. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நம்மளை குரூப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த டிஸ்கஷன் போகுது, சரியா? அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவை பற்றியும் போகுது. அர்ச்சனா பெரிய ரெஃப்ரி மாதிரி என் பக்கம் இருக்கிறது மட்டும் வரா தினேஷ் சொல்கிறாரு, அவங்க சைடு இருக்கிறது கேட்க மாட்றா அப்படின்ற மாதிரி வேலையான பாயிண்ட் சொல்கிறார். ஸோ இதெல்லாம் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, அர்ச்சனா வந்து எந்த சைடு போகிறதுக்கும் தெரியாமல், எந்த சைடு தப்போ ரைட்டோ தெரியாமல் அவங்க குழம்புறது க்ளீனாகவே புரியுது, சரியா? ஒரு சைடாக அவங்களால நிற்க முடியல, இந்த சைடா அந்த சைடான்ட்டு. அதனால் என்ன பண்ணுறாங்க, பூர்ணிமா கிட்ட போய் உட்காடுறாங்க. உட்காந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தரப்பில் இருக்கிற பாயிண்ட் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ பொய் சொல்ல முடியுமாங்கிறது தெரியல. நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி பேசவே இல்லைங்க. அவங்க அவங்க ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணாங்க, நான் ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணேன், நிக்சன் அவனுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணான். அதுக்கடுத்து நாங்கள் எல்லாமே சேர்ந்து பேசிக்கிட்டு என்னோட ஸ்ட்ராட்டஜி நான் சொல்லட்டுமா, நான் வந்து எனக்கு தான் ஆடுறேன், எனக்கு ரவீனா வந்து இருக்கணும் கூட நான் ஆடினேன். நிக்சன் வந்து தெரியல எனக்கு அவன் என்ன ஆடினா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனால் மாயாவுக்கு வந்து விஷ்ணு போகக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு டார்கெட், அதாவது அவங்க தவிர அந்த புள்ளி கேங்கு தவிர அந்த சைடு இருக்கிற டார்கெட்டை வச்சுட்டாங்க, கரெக்டாக? அப்போ இவங்க ஆடினது என்ன, ஒரு ஃபேவர் கேம் தான். தூக்குறாங்களா? இது பார்த்துட்டு தினேஷுக்கு வந்து மணிக்கு எல்லாத்துக்கும் கோவம் வந்துருச்சு. அது எப்படா நீ முதல் எடுத்தோன்னே அவளை அடிப்ப, உனக்குள்ளே ஆட வேண்டியதானே, எலிமினேஷன் கேம் தான் ஆடுற, நீ உனக்குள்ளே அடிச்சுட்டு ஆடுறது எங்களை அடி, நாங்களும் அப்போ ஒழுங்கா ஆடுவோம்ல அப்படிங்கிற மாதிரி போயிருக்கலாம். ரெண்டு பேரும் ஆடினதும் அன்ஃபேர் தான். இவங்க எலிமினேஷன் கேம் ஆடினாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீ ஜெயிக்கணும், ஒருத்தன் மட்டும் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆடலை, யாருனாலும் ஜெயிக்கட்டும், ஆனால் இவங்க ஜெயிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆடினாங்க. அவ்வளோதான். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, இந்த சைடு இருக்கிறவங்க வந்து எலிமினேஷன் கேம் ஆடினாங்க, விஷ்ணு எலிமினேட் பண்ணணும், நிக்சன் எலிமினேட் பண்ணணும் அப்படின்ட்டு ஆடினாங்க. ஆனால் யார் ஜெயிக்கணும்னு ஆடல. அதே மாதிரி அங்கேயும் இவங்களுக்குள்ளே யாரும் ஜெயிச்சிடக்கூடாது, பூர்ணிமா, நிக்சன், அப்புறம் மாயா ஜெயிச்சிடக்கூடாது, மிச்சம்லாம் யாருனாலும் ஜெயிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு கேங். ஸோ கேங் கேம் ஆயிடுச்சு. இது ஒன்றுமே பண்ண முடியாது. இதை எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது இந்த பூர்ணிமா சொல்லும் பொழுது விசித்ரா பக்கத்தில் வாயில என்னத்தையாவது வச்சுட்டு உட்காந்துருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல, அப்படியே உட்காந்துருக்காங்க நல்லா. என்ன சொல்லணும், அர்ச்சனா கேட்குது இல்லை, பூர்ணிமா வட சொல்கிறா வாயிலேயே, நாங்கள் பிளான் பண்ணல பிளான் பண்ணலன்னு. அங்கே போய் நின்று பிளான் பண்ணும்போது விசித்ரா பின்னாடி தான் இருந்தாங்க. விசித்ரா நினச்சிருந்தா சொல்லியிருக்கலாம், ஆமாம் நீங்கள் பிளான் பண்ணீங்கல்ல தூக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி. அது அமைதியாக இருக்குது. அர்ச்சனா அது என்ன நினச்சிட்டாங்க, ஓ அப்படியா. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அர்ச்சனா ஒரு ஸ்டார் கிடைக்கிறதுக்கே நம்ம எவ்வளோ ஃபீல் பண்ணோம், கரெக்டாக ஒரு நியாயமான ஒரு ஆளுக்கு போகணும், அதே மாதிரி டிக்கெட் ஃபினாலே அப்படி நினைக்கக்கூடாதா இந்த மாதிரி கேட்குறாங்க. நல்ல கேள்வி தான். ஆனால் யாருமே ஃபேர் ஆகாத போது என்ன பண்ண முடியும்? நம்ம மட்டும் ஃபேர் ஆனால் நம்ம மட்டும் நாமத்தை போட்டு தள்ளிடுவாங்க இந்த பிக் பாஸில், அப்படி ஆடவே முடியாது. ஸோ அர்ச்சனா அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்போ வெளியே சோஃபா கீழே உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து நான் வெளியே போக போகிறேன், எனக்கு பிடிக்கல பிக் பாஸ் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மண்டையை கழுவிட்டாங்களா பூர்ணிமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.